Thiruparankundram விஷயம் தான் இப்ப கொஞ்சம் வைரலா போயிட்டு இருக்கு. இந்த உயர்நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. அந்த உத்தரவை செயல்படுத்த வேண்டியதுதான் அரசுக்கும் அரசுடைய அதிகாரிகளுக்குமே வந்து வேலை, அவங்களுடைய கடமையுமே அதுதான். ஆனா வந்து அதை செயல்படுத்தாம ஒரு பிரச்சனைகளா போயிட்டு இருக்குது, ஒரு வைரலாவே அந்த விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இதுல நீதிமன்றமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டெம்ட் எடுத்திருக்கிறாங்க, ஒரு அப்பீலுமே போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. உண்மையிலே திருப்பரங்குன்ற விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த உயர்நீதிமன்ற உத்தரவு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் கீழே வரும். அதை வந்து பாத்தீங்கன்னா அரசுமே அந்த அரசு அதிகாரிகளுமே வந்து செயல்படுத்த வேண்டியது வந்து அவங்களுடைய கடமை, கண்டிப்பா அதை பண்ணி தான் அணுகணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு சிஆர்பிசி கீழே போட்டிருக்காங்க. இந்த சிஆர்பிசில வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ன்றது பொது நலன் மற்றும் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதுன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வந்து போடுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த தமிழக அரசு சார்பில் ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் படி தான் வந்து நாங்க இது பண்றோம், அதை கன்சிடர் பண்ணாம தீர்ப்பு போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருந்தாலுமே ஹைகோர்ட் வந்து புதுசா ஒரு உத்தரவு வந்துச்சுன்னா அந்த உத்தரவு தான் வந்து நீங்க பைண்ட் பண்ணணும், அந்த உத்தரவை வந்து நீங்க செயல்படுத்தணும், நீங்க வந்து இதை அப்பீல்ல தான் பார்க்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோல கூட பார்த்தா அந்த போலீஸ் ஆபீசர் வந்து சொல்றாரு, நீங்க அப்பீல் போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பீல் போயிருந்தாலுமே stay பெண்டிங்ல இருந்தா மட்டும்தான், stay ஏதாவது இருந்தா மட்டும்தான் அந்த ஹைகோர்ட் உத்தரவு வந்து அவங்க செயல்படுத்த முடியாது. அதர்வைஸ் வந்து அந்த ஹைகோர்ட் உத்தரவு தான் பைண்டிங் தான், அவங்க வந்து அதை வந்து செயல்படுத்தி தான் ஆகணும். இந்த விஷயங்களுமே ஒரு தவறா தான் தெரியுது. இதெல்லாம் ஒரு முன்னிலைப்படுத்தி தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு நீதிமன்றம் வந்து ஒரு கண்டெம்ட் எடுத்திருக்காங்க. கண்டெம்ட் பொறுத்த வரைக்கும் பொதுவா ரெண்டு கண்டெம்ட் வரும். ஒன்னு சிவில் கண்டெம்ட், இன்னொன்னு வந்து கிரிமினல் கம்ப்ளைண்ட் கண்டெம்ட் வரும். இந்த சிவில் கண்டெம்ட் தான் மேக்சிமம் எடுப்பாங்க. இந்த சிவில் கண்டெம்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு மூணு கொஸ்டின் ரைஸ் ஆகும். அதாவது கோர்ட் என்ன கொஸ்டின் பண்ணுவாங்க, இந்த ஆர்டரை செயல்படுத்துறதுல என்ன நடைமுறை சிக்கல் இருக்கு அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும். ரெண்டாவது, இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ல வந்து இந்த கண்டிஷன்ஸ் ஏதாவது மீறினாங்களா, இந்த ஆர்டரை செயல்படுத்துறதுல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கண்டிஷன் மீறிச்சா. மூணாவது விஷயம் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்டரை செயல்படுத்துறதுக்கு தமிழக அரசோ அந்த அரசோ என்ன முயற்சி எடுத்தது அப்படின்ற ஒரு மூணு கொஸ்டின் ரைஸ் ஆகும். இதுல இந்த மூணாவது விஷயங்கள் வந்து இவங்க ப்ரூவ் பண்ணணும், இந்த ஆர்டரை இவங்க செயல்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணாங்கன்னு. இவங்க சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அலிகேஷன்ஸ் மட்டும்தான் வைக்கிறாங்க, செயல்படுத்துன மாதிரி தெரியல. அப்போ கண்டிப்பா வந்து இந்த கண்டெம்ட் வந்து லயபிள் ஆகும், கண்டெம்ட் வந்து எடுப்பாங்க. இந்த கண்டெம்ட் எடுத்துட்ட பிறகு என்ன ஆகும்னா அரசுக்கு வந்து ஸ்ட்ரிக்டா ஒரு வார்னிங் கொடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல வந்து ஒரு ஃபைன் போடுவாங்க. அதே மாதிரி அந்த அதிகாரிகள் மேல வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, கண்டிப்பா ஒரு நடவடிக்கை எடுக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஆர்டரை வந்து இம்மீடியட்டா நீங்க வந்து கம்ப்ளை பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயங்களுமே இந்த கண்டெம்ட்ல வரும். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு பெருசா உயர்நீதிமன்றம் உத்தரவு பெருசான்னு பாத்தீங்கன்னா stay இல்லாத பட்சத்துல உயர்நீதிமன்ற உத்தரவு தான் என்னைக்குமே மேலோங்கி நிற்கும். உயர்நீதிமன்றத்தோட உத்தரவு வந்து கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும். இதுதான் வந்து சட்டம் சொல்லுது. நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்றேன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்ட ரீதியான ஒரு விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும், என்ன நடக்குதுன்ற விஷயங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவை போடுறேன். நான் வந்து இந்த டீம் இந்த சங்கிங்கெல்லாம் என்ன சேர்த்து ஒரு பெரிய இதுல ஆக்கிடாதீங்க, நான் அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து என்ன நடக்குது, ஹைகோர்ட்டு அண்ட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை போகுது, ஜுடிஷியலுக்கும் இதுக்கும் ஒரு பிரச்சனை ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு, இது சரியா தவறா அப்படின்ற விஷயங்களை மட்டும் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ தொடர்ந்து பார்ப்போம். Thank you friends.